Half an hour தான் அந்த சித்திரவதை நான் அனுபவிச்சேன்.
ஒரு சின்ன பிள்ளைய செஞ்சவர் இன்னும் ஸ்கூல்ல ஒர்க் பண்றாருன்னு சொன்னான், இன்னும் ஸ்கூல்ல இருக்காரு அப்படின்னு.
அறைக்குள் 30 நிமிடங்களாக நான் அனுபவித்த வேதனை, மாணவி அம்ஷியின் பகிர் வாக்குமூலம் கசிவு. நேற்று இரவு அவசரமாக சிஐடிக்கு வந்த மாணவி உயிரிழப்பின் சந்தேக நபர்.
என்னம்மா நீங்க விடத்தை இருக்கிறீங்க, தனியே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாமல் இருக்கிற ஏன் இல்லை? அங்கே முன்னுக்கு இருக்கிற இடம் விசிட்டிங் உங்களுக்கு இல்லை, ரெஸ்ட் ரூம் இருக்கு, அந்த ரூமுக்குள்ள எல்லாமே தனியாக இருக்கிறீங்க விடத்தை இல்லை. எனக்கு 5 மணிக்கு.
தேர்தலில் மகிந்த தரப்புக்கு விழுந்த பாரிய இடி. கடும் வயது முதிர்வுடன் கட்சியை தூக்கி நிறுத்த தயாராகும் மகிந்த. தனது வீட்டுக்கு அழைக்கப்பட்ட கட்சியின் பிரபலங்கள். தென்னிலங்கையில் அதிரடி காட்டிய நீதிபதி, பாலியல் கையூட்டல் கோரிய அதிகாரிக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை. பெரும் பேசுபொருளாக மாறிய விவகாரம். கொழும்பு பாடசாலை ஒன்றில் நேர்ந்த சம்பவம். மாணவனின் காலை உணவில் இருந்த மர்ம பொருள் களமிறங்கியது போலீஸ் படை. 3 நாட்களுக்கு இறைச்சி விற்பனை நிலையங்களுக்கு பூட்டு, நாட்டு மக்களுக்கு அவசர அறிவிப்பு. அம்ஷி உயிரிழப்புடன் இடமாற்றப்பட்ட கணித ஆசிரியர் பாடசாலைக்குள் அனுமதிக்க முடியாது. தமிழர் பகுதியொன்றில் வெடித்த மக்கள் போராட்டம். விழுந்து நொறுங்கிய உலங்கு வானூர்தி, பரிதாபமாக உயிரிழந்த 6 பேர். வெளியான முழு விவரம். நடந்தது இதுதான். டென் பிரியசாத் கொலை தொடர்பில் இரு சந்தேக நபர்கள் அடையாளம், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கொழும்பு மாணவி மரணம், பிரதமர் ஹரிணி கொடுத்த உறுதிமொழி. அதிசொகுசு வாகன ஏலத்தின் இரண்டாம் கட்டம் ஆரம்பம், அனைத்தையும் விற்று தள்ளும் ஜனாதிபதி அனுர. அருகங்குடா கடற்கரையை சுத்தம் செய்த சுற்றுலா பயணிகள், வைரலாகும் புகைப்படங்கள். அரச ஊழியர்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல், உயர்த்தப்படுகிறது நிதி எல்லை. நீதி கேட்டு ஆதங்கத்தில் நாடாளுமன்றத்தில் கத்திய அர்ச்சுனா எம்பி. 16 வயது மாணவியொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்குரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் குறித்த மாணவியின் நடன ஆசிரியரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு அறைக்குள் தான் அனுபவித்த கொடுமை வெறும் 30 நிமிடங்கள் எனவும் வெளியிலே சமூகத்தில் எல்லா நிமிடமும் அந்த வேதனையை அனுபவிப்பதாகவும் மேலும் பிழை செய்தவரை விட்டுவிட்டு தன்னை அனைவரும் தண்டிப்பதாகவும் தெரிவித்த கருத்துக்களை மேற்கோள் காட்டி குறித்த சந்தேக நபராகிய தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் சிஐடியில் தெரிவித்த கருத்துக்களுக்கு முரண்நிலை இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஹாஃப் அன் ஹவர் தான் அதுல அந்த ரூம்ல இருந்திருக்கான்றத அவ மெசேஜ்ல போட்டிருக்கா. ஸோ இன்னொரு டாக்டருக்கு வந்து அவ ஏற்கனவே கன்சல்ட் பண்ண டாக்டருக்கு மெசேஜ்ல போட்டிருக்கா, ஹாஃப் அன் ஹவர் தான் அந்த சித்திரவதை நான் அனுபவிச்சேன், ஆனா வெளியில வந்து நான் ரொம்ப பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்கா. ஸோ அதை அவர் வந்து என்னை அபியூஸ் பண்ணாருன்னு சொன்னா நான் என்ன செஞ்சாருன்னு நானும் கேட்டுக்கல, அவளும் சொல்லலை, ஆக்சுவலி என்னன்னு சொல்லலை. ஸோ நான் அதை வந்து அவளா சொல்லுவா, சரி இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அவளாவே சொல்லிடுவான்னு நினைச்சிட்டு நான் விட்டுட்டேன். அபியூஸ் பண்ணதுனால தான் நான் இங்கே வந்தேன்.
ஆனா எல்லாருமே வந்து என்னைய தப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு பாதிப்பு ஒன்று நடந்திருக்கு அன்னைக்கு. ஆனா என்னன்னு அவ சொல்லலை ஆக்சுவலி.
உயிரிழந்த மாணவி உடல்நலக்குறைவுடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல்நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மட்டுமே அறிவுறுத்தியதாகவும் அந்த நபர் தெரிவித்தார். தனது புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்று செய்யும் செயல் என சந்தேகிப்பதாக அந்த நபர் கூறினார். கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள குடியிருப்பு வளாகம் ஒன்றில் வசித்து வந்த 16 வயது மாணவி டில்ஷி அம்ஷிகா கடந்த 29ஆம் தேதி அந்த வளாகத்தின் 6வது மாடியிலிருந்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் கடுமையான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனால் மாணவி உயிரிழந்ததாக பெற்றோர் தெரிவித்தனர். பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற தன்னுடைய மகளுக்கு அங்கு பயிற்றுவிக்கும் ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாகவும் மற்றொரு சம்பவமாக தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரால் மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டினர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் கட்சி கூட்டம் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் அவரின் கொழும்பு விஜயராம இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட கட்சியின் அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மொட்டு கட்சி தன்னுடைய பூர்வீக பகுதியில் பாரிய தோல்வி அடைந்துள்ளது. இது நாடாளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்த நிலையில் அடுத்த தேர்தலுக்கான வியூகத்தை அமைக்கும் முயற்சியில் மொட்டு கட்சி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கூட்டம் மொட்டு கட்சியின் அரசியல் எதிர்காலத்துக்கான ஒரு புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கலாம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 7 வயதுடைய சிறுமியொருவருக்கு சிறுநீரக அறுவை சிகிச்சைக்காக அரசாங்கத்தால் வழங்கப்படும் நிவாரண நிதிக்கான அனுமதியை வழங்குவதற்காக அவரின் தாயிடம் பாலியல் கையூட்டல் கோரிய திவிநெகும அபிவிருத்தி அதிகாரி ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. குறித்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அத்துடன் பிரதிவாதியின் வாக்களிக்கும் உரிமை உள்ளிட்டவை நீக்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறியப்படுத்துமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பாலியல் கையூட்டல் பெறும் நோக்கில் குறித்த தாயை திச மகாராம பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அழைத்த நிலையில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு 20,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. தமது தீர்ப்பை அறிவித்த நீதிபதி பிரதிவாதி ஒரு அரசு அதிகாரியாக தமது பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக பாதிக்கப்பட்டுள்ள பெண் ஒருவரிடம் பாலியல் கையூட்டல் கோரியதை எந்த சந்தர்ப்பத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தார். குற்றத்தின் தன்மையை கருத்தில் கொண்டு சிறிய அளவிலான தண்டனையை அறிவிக்க முடியாதென்றும் அதற்கமைய அவருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படுவதாகவும் நீதிபதி அறிவித்துள்ளார்.
கொழும்பு கடவத்தை பகுதியில் உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவர் காலை உணவுக்காக கொண்டு சென்ற உணவில் 2 பொதி கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாணவன் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது குறித்த பாக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது குறித்து வகுப்பு ஆசிரியருக்கு தெரிவிக்கப்பட்ட பின்னர் விடயம் தெரிய வந்தது. தொடர்ந்து ஆசிரியர் மாணவரின் தாயாருக்கு தொலைபேசியில் அழைத்து சம்பவம் தொடர்பில் விளக்கியதாகவும் அதன் பின்னர் உணவை வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட உணவானது பேக்கரி பொருட்கள் விற்கும் முச்சக்கர வண்டியில் இருந்து வாங்கப்பட்டது என்றும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் முச்சக்கர வண்டியில் ஓட்டுநர் பேக்கரி பொருட்களை விற்பனை செய்கிறேன் என்ற போர்வையில் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வேறு ஒரு நபருக்கு வழங்கப்படவிருந்த கஞ்சா பொதி அடங்கிய உணவை தவறுதலாக குறித்த மாணவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் வெசாக் தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 12, 13 மற்றும் 14 ஆகிய 3 தினங்களுக்கு இறைச்சி விற்பனை நிலையங்கள் மூடப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இறைச்சி கடைகள், பந்தயம் பிடிக்கும் இடங்கள், சூதாட்ட விடுதிகள் மற்றும் களியாட்ட விடுதிகள் ஆகியவையும் குறித்த நாட்களில் மூடப்பட வேண்டும் என்று அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை மே மாதம் 10ஆம் தேதி முதல் மே மாதம் 16ஆம் தேதி வரை வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு பம்பலப்பட்டி பெண்கள் பாடசாலை மாணவியின் மரணத்துக்கு காரணமானவர் என சந்தேகிக்கப்படும் கணித பாட ஆசிரியரை கொழும்பில் இருந்து புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரி இடமாற்றம் செய்வதற்கு எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக பாரிய மக்கள் போராட்டம் வெடித்துள்ளது. குறித்த போராட்டம் புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு முன்பாக நேற்று காலை இடம்பெற்றது. டெல்ஷி அம்ஷிகா என்ற மாணவி கடும் மன உளைச்சலுக்குள்ளாகி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவத்தில் சந்தேக நபராக கருதப்படும் அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரே புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். மேற்படி இடமாற்றம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளரால் கடந்த 7ஆம் தேதி வழங்கப்பட்டுள்ளதோடு இந்த இடமாற்றம் தொடர்பாக கொழும்பு மற்றும் வடமேல் மாகாணங்களின் கல்வி பணிப்பாளர்களுக்கும் கொழும்பு மற்றும் புத்தளம் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் குறித்த 2 அதிபர்களுக்கும் கடிதத்தின் பிரதிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாரிய குற்றச்சாட்டொன்றுடன் தொடர்புடைய கணித பாட ஆசிரியரை பாடசாலைக்குள் அனுமதிக்க முடியாது என்பதை வலியுறுத்தி புத்தளம் மக்களால் மேற்படி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சீர்திருத்த பள்ளி அல்ல புத்தளம், அநீதியான நியமனத்தை நீதியாக எதிர்க்கின்றோம், ஒழுக்கம் கெட்ட ஆசிரியரை பணி நீக்கம் செய், இடைநிறுத்தப்பட வேண்டிய ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டிக்கின்றோம், தவறு செய்து தண்டிக்கப்பட வேண்டிய அரசு அதிகாரிகளின் சிறைச்சாலை அல்ல புத்தளம், புத்தளம் இனியும் இதனை அனுமதிக்காது என்ற இவ்வாறான 3 மொழிகளில் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு புத்தள மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
விபத்துக்குள்ளான விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 வகையைச் சேர்ந்த உலங்கு வானூர்தி தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக 9 பேர் அடங்கிய விசேட விசாரணை குழு ஒன்று விமானப்படை தளபதியால் நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 6ஆக உயர்வடைந்துள்ளது. இதில் விமானப்படை வீரர்கள் இருவரும் இராணுவ விசேட படையைச் சேர்ந்த 4 பேரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இந்த சம்பவத்தில் காயமடைந்த 6 படை வீரர்கள் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக உலங்கு வானூர்தியை அவசர தரையிறக்கம் செய்ய முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. விமானப்படையின் 7வது பிரிவுக்கு சொந்தமான இந்த உலங்கு வானூர்தி காலை 6:44 மணியளவில் கிங்குராகுட விமானப்படை தளத்தில் இருந்து புறப்பட்டது. காலை 7:08 மணியளவில் மாதுரு ஓயா பகுதியில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதோடு விமானிகள் இருவர் உட்பட 6 விமானப்படை வீரர்கள் என மொத்தம் 12 பேர் அதில் பயணித்துள்ளனர். இதன்போது உலங்கு வானூர்தியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசர தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மாதுரு ஓயா நீர்த்தக்கத்தில் விழுந்ததாக விமானப்படை தெரிவித்துள்ளது. டான் பிரசாத் கொல்லப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 2 சந்தேக நபர்களும் சாட்சியாளர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கான அடையாள அணிவகுப்பு கொழும்பு பிரதான நீதவான் கர்சன கெக்குவின வெலவின் உத்தரவுக்கு அமைய காலை இடம்பெற்றது. இதன்போது குறித்த 3 சாட்சியாளர்களும் 2 சந்தேக நபர்களையும் அடையாளம் கண்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்தனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கும் குறித்த கொலைக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை என தெரிவித்து ஆதாரங்களை சமர்ப்பித்தார். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த பம்பலப்பட்டி பாடசாலை மாணவிக்கு நடந்த சம்பவம் தொடர்பில் ஆரம்பம் முதல் விசாரணை நடத்தப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது கொழும்பு பாடசாலையின் மாணவியொருவர் தற்கொலை செய்து கொண்டமை மற்றும் நீதி கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆற்றிய விசேட உரையை தொடர்ந்து பதிலளித்த போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி செயலகத்துக்குரிய 27 சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையில் இருந்து ஒதுக்கப்பட்ட வாகனங்களின் இரண்டாம் கட்ட விற்பனைக்காக விலைமனு கோரப்பட்டுள்ளது. 1991 முதல் 2016 வரை பல்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இவ்வாறு விற்பனை செய்யப்பட உள்ளன. இது தொடர்பான விலைமனு விண்ணப்ப பத்திரங்களை எதிர்வரும் 14ஆம் தேதி வரை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை ஜனாதிபதி செயலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 14ஆம் தேதி வரை இலக்கம் 93 யாவத்தை வீதியில் அமைந்துள்ள சலுசல நிறுவன வளாகத்தில் இந்த வாகனங்களை பரீட்சிப்பதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் இலங்கை ராணுவ வீரர்கள் இணைந்து மட்டக்களப்பு அருகம்குடா கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். துப்புரவு பணியில் சுமார் 200 ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். அத்துடன் அருகம்குடா சுற்றுலா காவல்துறை, பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் பொத்துவில் பிரதேச சபை அதிகாரிகளும் இந்த துப்புரவு பணிகளில் இணைந்து செயற்பட்டனர். அருகம்குடா கடற்கரைக்கு வருகை தருகின்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த பணிகளில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரச ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. சுற்றறிக்கையின்படி அரச ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பை தற்போதைய ரூபாய் 2,50,000 இருந்து 4 லட்சமாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள ஜனநிவாச வளாகத்தில் வசித்து வந்த 16 வயது பாடசாலை மாணவியொருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்துக்கிடமான ஆசிரியர் ஒருவர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நேற்று மாலை தெரிவித்துள்ளதாவது, சம்பவம் தொடர்பாக போலீஸ் பி அறிக்கை தமது அமைச்சுக்கு கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை நிறுவன விதிக்கோவையின் பகுதி 2 பிரிவின் 27(9) படி கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தன்னுடைய குரல் வழியை நெறித்தால் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தில் தான் பிமல் ரத்நாயக்க தான் கதைக்காத ஒரு விடயத்தை கதைத்ததாக தெரிவித்து 8 நாட்கள் என்னுடைய உரையை ஒளிபரப்ப தடை செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாராயணபிள்ளை சிவானந்தராஜா, நான் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட வடகொழும்புக்கான இணைப்பாளராக, பிரதான அமைப்பாளராகவும் நிறைவேற்றுக்குழு உறுப்பினராகவும், கொழும்பு தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினராகவும் நாங்கள் இந்த அரசியல் கட்சியில் இருந்து கொண்டிருக்கேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 36,000 35,000 ஓட்டுகளுக்கு மேலே, 35,000க்கு மேற்பட்ட வாக்குகளுக்கு மேலே நான் பெற்று கொழும்பு மாவட்டத்தில் ஒரு முன்னணியான வேட்பாளராகவும் ஒரு கூர்ந்த வாக்கு பெற்றவனாகவும் நான் திகழ்ந்தேன். இதுவரை காலமும் நான் எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு விஷயங்களுக்கும் நான் தொடர்பு இல்லாதவனாக இருந்தேன். கடந்த இந்த 35 வருஷமாக எத்தனையோ அந்த பிள்ளைகள் படிக்குது, எத்தனையோ பிள்ளைகள் இலவசமாக பார பிள்ளைகளுக்கு இலவசம் கொடுத்திருக்கேன். இயலாத பிள்ளைகளுக்கு ஃபீஸ் ஒன்றும் எடுக்கிறல்ல. அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு உரிய சகல என்ன உதவி வேணுமோ நான் செய்து கொடுத்திருக்கேன். இதுவரை காலம் ஒரு காலமும் நான் பிள்ளைகள் பக்கமும் ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமும் நான் எந்த விதமான ஒரு தொந்தரவோ எந்த விதமாக செய்யலை. ஆனால் பிள்ளைகளோட கண்டிப்பான ஒரு இதாக நடந்து கொண்டேன். இப்போ கடந்த ஒரு 4-5 வருஷமாக நான் இந்த கல்வி நிலையத்துக்குள் நான் இருக்கிற வேலை பளு காரணமாக நான் உள்ளுக்குள்ளே போகிற வார குறைவு எனக்கு. கடந்த பிப்ரவரி மாதம், ஜனவரி மாதம் 18ஆம் தேதி இந்த பிள்ளை, இந்த ஹம்சிகாண்ட பிள்ளை 18ஆம் தேதி எங்களோட கல்வி நிலையத்தில் அவர் வந்து இணைந்திருக்கிறார். அந்த இணைந்த முதல் வாரத்திலே அவரோட காதிலையும் மூக்கிலையும் இரத்தம், அந்த அன்றைக்கு வந்த இடத்துல இரத்தம் மூக்கிலும் காதுல வந்திருக்கின்றது. அதை அந்த காது மூக்கில் வந்த அந்த அண்டு பிள்ளைகளும் சேருமாறும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு முதலுதவி செய்து அவருக்கு தண்ணி முகமெல்லாம் கழுவி அவங்களோட அப்பாவை தகப்பனாரை தொலைபேசியை தொடர்பு கொண்டு அந்த பிள்ளையை அவங்களோட அப்பாட பாரம் கொடுத்தாங்க. ரெண்டாவது கிழமை வந்து ரெண்டாவது கிழமை பிள்ளை வந்து கிளாஸுக்குள்ள, அது முதல் நாளோ ரெண்டாம் நாள் தெரியும், அந்த பிள்ளை ரெண்டே ரெண்டு பாடம் தான் அந்த கல்வி நிலையத்தில் எடுக்கின்றது. ரெண்டாம் நாள் அந்த பிள்ளை வந்து மயக்கம் போட்டு ஒரு ஃபிட் வந்து விழுந்திருக்கு. அது அந்த பிள்ளைகளுக்குள்ள இருந்து எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து அந்த பிள்ளையை எழுப்பி அந்த பிள்ளைக்குரிய முதலுதவியும் செய்து அந்த அந்த இருக்கிற வாங்கல் இருக்கின்ற அவர் மேசையில் இருத்தாட்டி பிறகு அந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் நோமலா வந்த பிறகு அந்த பிள்ளைகள் ரெண்டு தெரிஞ்ச பிள்ளைகள், அவருக்கு தெரிஞ்ச பிள்ளை ரெண்டு பேரோட வீட்டுக்கு அனுப்பியிருக்கார் அந்த ஆசிரியர். இந்த நிலைமை எனக்கு தெரியாது கடைசி. மூன்றாவது கிழமை தான், மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நான் நம்புறேன், மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நம்புறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த அறிவு மட்டத்தில் இந்த பிள்ளை ஒரு தனியாக ஒரு ஒரு இடத்துல இருந்தது, ஒரு கிளாஸ் ரூமுக்கு பின்னுக்கு தனியே இருந்தது. அந்த தனியாக இருக்கிற நேரம் ஒரு ஒரு தகப்பன் ஒரு பேரன் வந்து என்னோட சொன்ன, இந்த பிள்ளைய ஒருக்கா பாருங்க சார் ரெண்டு. அப்ப நான் ஒரு வித்தியாசமா யோசிச்சேன். என்னோட சொன்னா, இந்த பிள்ளை என்னைய காதலோட சம்பந்தப்பட்டதோ இல்ல வேற ஒரு சம்பந்தப்பட்ட டக்குன்னு அப்ப போய் என்ன இல்ல என்னம்மா நீங்க விடத்தை இருக்கிறீங்க, தனியே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாம இருக்கிற ஏன் இல்லை, அங்க முன்னுக்கு இருக்கிற இடம் விசிட்டிங் உங்களுக்கு இல்லை ரெஸ்ட் ரூம் இருக்கு, அந்த ரூமுக்குள்ள எல்லாமே தனியே இருக்கிறீங்க விடத்தை இல்லை, எனக்கு 5 மணிக்கு கிளாஸ், அந்த 5 மணிக்கு கிளாஸுக்கு நான் போறதுக்காக வேண்டி வெயிட் பண்ணுங்க, நீங்க இங்க இருக்கையில இங்க பாய்ஸ் நிக்கிறானே, நீங்க அங்க போங்க, முன்னுக்கு போய் இருங்க என்று நான் சொன்னேன். சொல்ற நேரம் கதைச்சு கொண்டிருக்கிற நேரம் பிள்ளைக்கு ஒரு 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 விதமான உடம்புல ஒரு ஃபிட் ஆகி ஒரு உடம்பு ஒரு நான் நம்புற ஒரு அப்நார்மல் மாதிரி தெரிஞ்சு எனக்கு. அப்பதான் நான் விளக்கி கொண்டேன், இந்த பிள்ளை ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு. அதைத்தான் அந்த தாய் சொல்லியிருக்கிறான், ஒரு பேரன் சொல்லியிருக்கா, இந்த பிள்ளையை நோட் பண்ணுங்க சார். உடனே நான் அந்த பிள்ளையை சொன்னேன், நீங்க முன்னுக்கு ரிசப்ஷனுக்கு போய் டெலிஃபோன் பண்ணி அம்மாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி. அதே நேரத்தில் அம்மாவை கூப்பிட்டு போட்டு அந்த பிள்ளை என்ன நடந்தது திருப்பி பார்த்தேன். அந்த பிள்ளை போய் கிளாஸ் ரூம்ல கடைசி மேசையில கடைசி இருக்கிற பெஞ்சில வாடி இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுக்குள்ள ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அம்மா வந்து, இந்த பிள்ளைய என்ன செய்த நீங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு சோம் இல்லாம இருக்கு, இந்த பிள்ளைக்கு என்னத்தை நீங்க என்ன பாக்குறீங்க, நீங்க இப்படியான பிள்ளைகளை எங்களுக்கு அனுப்ப வேணாம், அனுப்பியிருந்திருந்தா சுகமான பிள்ளைக்கு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் அது நாங்க தான் பாதுகாப்பு கொடுப்போம், நாங்க தான் எல்லாம் செய்யணும், அதுல எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். இந்த கிளாஸுக்கு போனா பிள்ளை ஒரு விழுந்துட்டு செய்து என்ன நடந்துட்டு என்று சொல்லி வரும். அந்த பயத்துல நீங்க இதை பிள்ளைய ஒழுங்காக மெடிசன் எடுத்து ஒழுங்காக அதை வைத்திய செய்து உங்களுக்கு விருப்பம் பண்ண அனுப்ப இல்லாட்டி வேறு கிளாஸுக்கு அனுப்புறேன்னா அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பணும். அப்ப அந்த பிள்ளை அதுக்குள்ள இவங்களோட கழிச்சு கொண்டிருக்கிற நேரம் 5 நிமிஷம் கழிச்சு கொண்டிருக்கிறான். அந்த பிள்ளை கடைசி டைம்ல பின்னு வெஞ்சத்த பிள்ளை திரும்பி பார்த்தது, நான் அம்மாவோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
அந்த கிளாஸ் ரூமுக்கும் எனக்கும் அந்த டேபிளுக்கு இருந்த இடம் குறைஞ்சது 100 மீட்டராக இருக்கு, குறைஞ்சது 100 மீட்டர். அப்ப அதுக்குள்ள அதுல வந்து அந்த பிள்ளை டக்குன்னு சேர்ட்டையும் சொல்லாம யார்ட்டையும் சொல்லாம பேக்கை தூக்கிட்டு வந்து கடைசியா இருந்தபடியா ஒருத்தருக்கும் தெரியாது, முன்னுக்கு இருந்த பிள்ளைகளுக்கு கூட தெரியாது இந்த பிள்ளை எலும்பித்து போறது தெரியாது யாரு. பக்கத்துல இருந்த பிள்ளைகளுக்கு மட்டும் தான் எலும்பித்து போகுது. இந்த பிள்ளை வந்த உடனே அம்மா வாங்க வீட்டை போவோம்ன்றது அப்படியே போனவங்க தான். போனவங்க பிப்ரவரி 15ஆம் தேதி போனவங்க தான். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது வந்தாதான் வரலையான்னு எனக்கு தெரியாது. நான் நினைச்சேன் அந்த பிள்ளை வந்திருக்கா. இப்ப எத்தனை பிள்ளைகள் ஒரு மாதம் பிறகு வருது, 2 மாதத்துக்கு பிறகு வருது, 6 மாதத்துக்கு பிறகு வருது. அப்ப நான் இதை யோசிக்கவும் இல்லை, அதை பற்றி நான் கவனிக்கவும் இல்லை. ஆனால் இந்த பிள்ளை போன பிறகு சார் அங்கிருந்து இந்த பிள்ளையை எழும்பி வர்றதை கண்டு பார்த்து வந்தா இந்த பிள்ளை போன பிறகு சார் இந்த பிள்ளை தான் 2 கிழமையாக சோகம் இல்லாம ஒன்று ஃபிட்டா வந்து விழுந்ததும் ஒன்று மூக்காலை காதாலம் பத்த பிள்ளை இதே பிள்ளை தான் சார். அப்ப நான் சொன்னேன், நான் எடுத்த முடிவு சரி, இந்த பிள்ளைய வீட்டுக்கு அம்மாட்ட கொடுத்தது சரி. நான் தெரியுமா ரோட்ல இருந்து திறத்தையும் இல்லை இந்த பிள்ளைய நான் வெளியில போவேன்னு சொல்லியும் இல்லை. ஆனால் அம்மாட கையில பாரம் கொடுத்த நான். ஆனா இதே நேரத்துல அம்மா ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டா நான் கிளாஸுக்குள்ள போய் அந்த பிள்ளையை எழுப்பி இந்த பிள்ளையோட பேரை சொல்லி நீ அங்கே ராமநாதன் குளத்தில ஒரு பிரச்சனையா இருக்கு, அதால இந்த கிளாஸுக்கு வரவான்னு நான் கிளாஸுக்குள்ள போன்னு சொன்னதாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டு பொய்யானது. அந்த குற்றச்சாட்டு பொய்யானது. ஆகவே இந்த குற்றச்சாட்டு இருக்கிற மாஸ்டருக்கும் பிள்ளைகளுக்கு தான் தெரியும். நான் அந்த கிளாஸ் ரூமுக்கு பின்னு கூட நான் போகல, கிளாஸ் ரூமை கிட்டையும் எட்டியும் பின்னு பார்க்கறல. நான் அந்த எந்த ஒரு கிளாஸ் ரூமுக்கு அங்கே மொண்டசரியிலிருந்து பாலர் வகுப்புல இருந்து அட்வான்ஸ் தமிழ் இங்கிலீஷ் மீடியம் நடக்குது, சிங்கள மீடியம் நடக்குது. எந்த ஒரு கிளாஸ் ரூமுக்கும் 5 பேர் இருந்தாலும் ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ள நான் எட்டி பார்க்கறதும் இல்லை போறதும் இல்லை என்ற இதுல. ஏன்னு சொன்னா நான் ஒரு டீச்சரையோ பிள்ளைகளோ டிஸ்டர்ப் பண்ற விருப்பம் இல்லாதபடியா நான் எட்டி கூட பார்க்கறதில்ல.
இந்த சம்பவம் அப்புறம் எப்படி கேள்விப்படுது உங்களுக்கு?
இந்த சம்பவம் ஒரு 3 நாளைக்கு பிறகு மீடியாவில், சோசியல் மீடியாவில் என் பேர் வருகிறது. ராஜேஸ்வரி கல்யாணத்துக்கு போன பிள்ளைகள், அங்க இருந்த அதிபர், அங்க இருந்த உரிமையாளர், இவரை மாணவர்களுக்கு மத்தியில எழுப்பி நீ அந்த ஒரு உனக்கு நடத்த சரியில்லை, நீ அதால நீ இந்த கிளாஸுக்கு வராண்டு நான் அனுப்புறேன்னு சொல்லி சோசியல் மீடியால வந்தோட நான் அமைதி காத்தேன். எப்பயும் உண்மை வரும் என்று சொல்லி அந்த உண்மை விரைவில் வரும். அந்த உண்மை எப்படி வரும் எனக்கு அது மேலதிகமாக நான் கதைக்க நான் விரும்பல. அந்த உண்மை உண்மையான உண்மையாக வரும். ஆனால் எனக்கு இதுல பின்னணியில் நான் ஒரு அரசியல்வாதியா இருந்தபடியாகவும் அரசியலாக இருந்தபடியாக தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு ஒரு அடி அடிச்சாங்க. கடந்த 7-8 நாளாக 6-7 நாளாக என்ற நிம்மதியும் குறைச்சி இந்த டே டு டே செய்கிற வேலையில இல்லாமாக்கி என்ன ஒரு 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 சங்கடத்து நிலைக்கு வந்து என்ன இந்த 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 கொழும்பு பிரதேசத்தை ஒரு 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 வேண்டப்படாதவனாக மாற்றிருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியா. ஆகவே இந்த சிஐடிக்கு நான் பாரம் கொடுத்துருக்கேன். இவங்க அந்த சிஐடியில் கொடுத்துருக்கேன். நாங்கள் என்னென்ன வந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன ஃபேஸ்புக்கில் வந்த அவ்வளோத்தையும் நீங்கள் செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்துருக்கேன்.
ඔව්.
நன்றி.
ඔව්, கொஞ்சம் ஒரு விஷயம் සිංහලத்துல වරලා. පොඩ්ඩක් ඉන්න. සුමිතයි වගන්න පොඩි ගැල්ලක් ආවා. ඔව්. මේ මගේ හරි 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 හරි. අපි දැක්කා දෙමාපියන් මාධ්‍යයට ඇවිල්ලා කියනවා ඔබතුමා ළමයි ඉස්සරහා තමයි මේ.
Half an hour தான் அந்த சித்திரவதையை நான் அனுபவிச்சேன்.
ஒரு சின்ன பிள்ளைய செஞ்சவர் இன்னும் ஸ்கூல்ல ஒர்க் பண்றாருன்னு சொன்னான், இன்னும் ஸ்கூல்ல இருக்காரு அப்படின்னு.
அறைக்குள் 30 நிமிடங்களாக நான் அனுபவித்த வேதனை, மாணவி அம்ஷியின் பகிர் வாக்குமூலம் கசிவு. நேற்று இரவு அவசரமாக சிஐடிக்கு வந்த மாணவி உயிரிழப்பின் சந்தேக நபர்.
என்னம்மா நீங்கள் விடத்தை இருக்கிறீங்க, தனியே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாமல் இருக்கிற ஏன் இல்லை? அங்கே முன்னுக்கு இருக்கிற இடம் விசிட்டிங் உங்களுக்கு இல்லை, ரெஸ்ட் ரூம் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள எல்லாமே தனியாக இருக்கிறீங்க விடத்தை. இல்லை எனக்கு 5 மணிக்கு.
தேர்தலில் மகிந்த தரப்புக்கு விழுந்த பாரிய இடி. கடும் வயது முதிர்வுடன் கட்சியை தூக்கி நிறுத்த தயாராகும் மகிந்த. தனது வீட்டுக்கு அழைக்கப்பட்ட கட்சியின் பிரபலங்கள். தென்னிலங்கையில் அதிரடி காட்டிய நீதிபதி பாலியல் கையூட்டல் கோரிய அதிகாரிக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை. பெரும் பேசுபொருளாக மாறிய விவகாரம். கொழும்பு பாடசாலை ஒன்றில் நேர்ந்த சம்பவம். மாணவனின் காலை உணவில் இருந்த மர்ம பொருள் களமிறங்கியது போலீஸ் படை. 3 நாட்களுக்கு இறைச்சி விற்பனை நிலையங்களுக்கு பூட்டு, நாட்டு மக்களுக்கு அவசர அறிவிப்பு. அம்ஷி உயிரிழப்புடன் இடமாற்றப்பட்ட கணித ஆசிரியர் பாடசாலைக்குள் அனுமதிக்க முடியாது. தமிழர் பகுதியொன்றில் வெடித்த மக்கள் போராட்டம். விழுந்து நொறுங்கிய உலங்கு வானூர்தி, பரிதாபமாக உயிரிழந்த 6 பேர். வெளியான முழு விவரம். நடந்தது இதுதான். டென் பிரியசாத் கொலை தொடர்பில் இரு சந்தேக நபர்கள் அடையாளம், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கொழும்பு மாணவி மரணம், பிரதமர் ஹரிணி கொடுத்த உறுதிமொழி. அதிசொகுசு வாகன ஏலத்தின் இரண்டாம் கட்டம் ஆரம்பம், அனைத்தையும் விற்று தள்ளும் ஜனாதிபதி அனுர. அருகங்குடா கடற்கரையை சுத்தம் செய்த சுற்றுலா பயணிகள், வைரலாகும் புகைப்படங்கள். அரச ஊழியர்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல், உயர்த்தப்படுகிறது நிதி எல்லை. நீதி கேட்டு ஆதங்கத்தில் நாடாளுமன்றத்தில் கத்திய அர்ச்சுனா எம்பி.